வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா ஹிட்சல் அதை பற்றியும் இசாபின் பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். இது ரெண்டு மருந்து வந்து நமக்கு என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து இப்போ உரம் வச்சுருந்தோம். என்ன உரம் வச்சோன்னு பார்த்திங்கன்னா டிஏபியும் யூரியாவும் கொஞ்சம் சேர்த்து ஒரு 2 கைப்பிடின்னு வச்சிங்களேன், 150லேருந்து 170 கிராம் வரும். இந்த மாதிரி வச்சுருக்கேன், உரத்தை வச்சுருக்கேன். ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி உரம் போடுறது. இப்போ அடுத்த முறை உரம் போடும்போது இப்போ கொஞ்சம் பொட்டாஸ் சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16 இதெல்லாம் சேர்த்து உரம் போட்டுருவேங்க. இதுதான் நம்ம பண்ணுறது வழிமுறைகள். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த இசாபினும் ஹிட்சல் இது ரெண்டுமே என்ன பண்ணும், என்ன பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிட்சல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு இதனுடைய பயன்பாடு மொக்குப்புழு வந்து நம்மளை கொஞ்சம் நல்லபடியாக சேஃபாக வச்சுக்கும், இலை முடக்கு வந்து சேஃபாக வச்சுக்கும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இது கூட நீங்கள் கண்டிப்பாக பேந்தாலு, மவுண்டோ, ரெனோஃபின்னு, மெஸ்ஸி இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு வீடியோவில் ஒரு சில மருந்து பற்றி மொத்தமாக பார்த்துருக்கோம். நம்ம ஒரு சில வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வீடியோ இது ஒரு சில மருந்து நம்ம ரேண்டமாக பார்க்கலாம். எக்ஸோடிஸ் மருந்து கூட ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. EXXODUSன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. நான் நெக்ஸ்ட் டைம் போடும்போது நான் ஃபோட்டோ எல்லாமே போட்டு உங்களுக்கு நான் அளவு சொல்கிறேன். நான் சொன்ன இந்த மருந்து இப்போ இந்த ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைத்ரின் மருந்தும் இசாபின் மருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் இல்லை 2 எம்எல் போட்டால் போதும். அது கூட நீங்கள் வந்து என்ன பூச்சி மருந்து வந்து என்ன மாதிரி சேர்த்துக்கினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஆல்ஃபா கார்டு வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா இலை முடக்கும் மொக்கு புழுக்கும் வந்து இது வந்து கொஞ்சம் நல்ல ரிசல்ட் இருக்குது. மொக்கு புழுக்கு ரொம்ப தீர்க்கமான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சிமோடிஸ் தான். இது வந்து செகண்டரி நீங்கள் வந்து ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். இசாபின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவை வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுக்கும். பூக்கள் அதிகமாக வர்றதுக்கு நமக்கு வந்து பயன்பாடில் நல்ல ஒரு மருந்து. பூ வர்றதுக்குன்னு நிறையா இருக்குது. சல்ஃபர் இருக்குது, என்பிகே இருக்குது, இசாபின் இருக்குது, அதுக்கப்புறம் டபுள் இருக்குது, விப்புல் ஒன்று இருக்குது, விப்புல் இருக்குது, அப்புறம் நைட்ரோபென்சின். இதெல்லாம் பூ வர்றதுக்கு உண்டான டானிக்ஸ். இது நம்ம ஒவ்வொரு முறையும் ஒன்று ஒன்று மாற்றி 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 நம்ம அடிச்சுட்டே இருக்கலாம். அதேமாதிரி ஜிப்ராலிக்கு, போரானு, இவ்வளோ மருந்து இருக்குது. அதே மாதிரி புழுக்கு வந்து பார்த்திங்கன்னா புழு, பூச்சி இது எல்லாத்துக்கும் சேர்த்து இலை முடக்கு, மொக்குப்புழு இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது கிரேசியாவிலேருந்து ஆரம்பித்து கிரேசியா, சிமோடிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கரு, அப்புறம் எக்ஸ்கராட்டே, அதுக்கப்புறம் டிபிஎஸ்எஃப்பு, மவுண்டோ எனர்ஜி, பேந்தாலு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரினா தான் ஹிட்ஸல்லு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, மெஸ்ஸி, ரெனோஃபின்னு, இந்த மாதிரி லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ராக்கெட்டு, ஜம்ப்பு, இப்படி பெரிய லிஸ்ட் இருக்குது. அப்போது நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மருந்தை வந்து அப்படி இப்படி மாற்றி மாற்றி அடித்து தான் நம்ம செடியில் வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கு அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான், ஆல் 16, ஆல் 19, அப்புறம் ஃபேக்டாம்பாஸு, டிஏபி, யூரியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பொட்டாசு செப்பரேட்டாக இருக்குது, பொட்டாஸ் செப்பரேட்டாக இருக்குது, அம்மோனியம் சல்ஃபேட்டு கொஞ்சம் வைக்கலாம். வருஷத்தில் ஒரு முறை ஃபெர்ராஸ் சல்ஃபேட் வைக்கலாம். பூ நல்லா வர்றதுக்கு ஜிங்க் சல்ஃபேட் வைக்கலாம். இது நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பாருங்கள். பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நிறைய வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு 300-400 வீடியோ மல்லியை பற்றி போட்டிருக்கேன் நான். நம்ம வீடியோ நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடச்சிரும். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் கமெண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நானும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது போக நம்ம வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். என்ன உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா ஆக போகுது, ஆனால் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நல்லா, என்ன தான் நான் வந்து உங்களுக்கு நான் டீச் பண்ணாலும் நம்ம ஒரு வீடியோவில் சொல்கிற எல்லாமே நீங்கள் வந்து ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம மொத்தமாக சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வரதான் செய்யுது. இப்போ நான் இவ்வளோ மருந்து சொன்னேன், எந்த மருந்து எப்போ அடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு $1 மில்லியன் கேள்வி உங்கள் எல்லாருக்கும் வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, மல்லியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரே மருந்து இந்த மாதத்துக்கு இந்த மருந்து அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த செடி, அந்த செடியோட வளர்ச்சி, அந்த செடியில் எவ்வளோ பூ இருக்குது, அந்த மண் தன்மை, அது எந்த ஏரியாவில் இருக்குது, மழை எப்படி இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் ஓரளவுக்கு மருந்து கொடுக்குறாங்க. மருந்து நம்ம சொல்ல முடியும். இந்த மருந்து கடைக்காரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பான். நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வியாபாரம் என்ன ஆகணுமோ அதை எடுத்து கொடுத்துருவான். இதான் மருந்து கடைக்காரன். மருந்து கடைக்காரனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. அவனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றுத்துக்கும் வந்து நம்ம தோட்டத்துக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் நீங்கள் தப்பாக நினைக்கலாம். பர்சனலாக நான் அனுபவப்பட்டேன் அந்த மாதிரி. நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்குது, அவன் கேட்குறது ஒன்றா இருக்குது, அவன் கொடுக்குறது ஒன்றா, எல்லாமே ப்ரொமோட்டிங் தான். அவங்ககிட்ட இருக்கிற பிராண்டு, அவங்ககிட்ட இருக்கிற மருந்து எப்படியாவது நம்ம தலையில் கட்டிடணும்னு பார்க்குறான். கொண்டு போயிட்டு நம்மளும் மாங்கு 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 மாங்குன்னு அடித்து ரிசல்ட்டும் வராது, இப்போ தோட்டமும் ஒன்றும் அந்த புழு தாக்குதலும் கண்ட்ரோல் இருக்காது. மருந்து தான் நமக்கு வந்து செலவு தான் நம்ம கூட போகும். ஒரு கட்டத்துக்கு வெறுத்து போய் விவசாயமே விட்டுடலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம வந்துடுவோம். ஆக எப்போவுமே சில வீடியோக்கள் பாருங்கள். யூடியூப் சேனல் நான் வந்து என்னோடய யூடியூப் சேனல் பார்த்துட்டு எல்லாம் கற்றுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இதுலேயும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அதிருப்தி இருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சதோ அதை எடுத்துக்கிட்டு, அதை விட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் விவசாயம் கூட எங்கே பண்ணுறானோ அங்கே போய் பாருங்கள். அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் தான். நம்ம சேனல் நீங்கள் பார்த்து அதன் மூலிமா ஓரளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் ஆனீங்க அப்படின்னா ரியலி கிரேட். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய. ஏன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு நான் சேனலில் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பெருசாலாம் பெரிய லெவலில் என்னால் யூடியூப் சேனலை கொண்டு போக முடியல. ஏன்னா அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து விஷயங்கள் வந்து நல்லா தெளிவான விஷயங்கள், தெளிவான கண்டென்ட் எல்லாமே பண்ணுறோம். இருந்தாலும் நம்ம சேனல், நம்ம வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்குது. அதை வந்து நம்ம நிறைய பேர் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து வீடியோ வந்து எடுத்து அதை எடிட் பண்ணி அதை வீடியோ அப்லோட் பண்ணி அதுக்கு இன்டர்நெட் எடுத்து அதுக்குன்னு ஒரு மெனக்கடல் இருக்குது பாருங்கள். அந்த மெனக்கடலுக்கு உண்டான பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. என்னோடய உழைப்பு வந்து நான் வந்து அபரிமிதமாக நான் வந்து இந்த சேனலுக்காக நான் போடுறேன். ஒரே ஒரு காரணம் பணம் இல்லை. அந்த நான் பண்ணுற அந்த விவசாயத்தை எப்படியாவது கொண்டு போயிட்டு ஒரு 10 பேர்கிட்டயாவது சேர்த்துடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா விவசாயம் மாதிரி உலகத்தில் மிக சிறப்பான ஒரு தொழில்முறை எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் மூச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு விவசாயம் தான். நான் வந்து ஒரு பேசிக்கலி வந்து ஒரு இன்ஜினியரிங் இருந்தால் படிச்சிருந்தா கூட 20 வருஷமாக வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா கூட இருந்தாலும் எனக்கு வந்து விவசாயம் தான் என்னோடய உயிர் மூச்சு. ஸோ நம்ம ஏன் அந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பானதுங்க. இதுக்கு வந்து ஒரு பேசிக் நல்லா வேணும். பணம் செலவு பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து நல்லா ஒரு பேசிக் வேணும். அப்போ தான் நம்ம பெருசாக எதாவது சாதிக்க முடியும். விவசாயத்தில் வந்து நிறையா பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம செலவு தான் கூட இப்போது. அதனால தான் நிறையா பிரச்சனைகளும் கூட. அதெல்லாம் நம்ம செலவு இதெல்லாம் நம்ம சஸ்டெயின் பண்ணணும்னா நம்ம ஏதாவது ஒரு தொழிலில் வந்து ஹோல்ட் பண்ணி ஹேங் பண்ணி வச்சுருந்தா தான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் பீரியடில் நம்ம வந்து நம்ம தொழில் பார்த்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் வந்து நல்ல மேன்மேலும் வளர இருக்கலாம். நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் புதிய தகவலுக்காக நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.